கிரிக்கெட்டை வந்து இந்தியாவில் எப்படி கொண்டாடுறாங்க, ஒரு பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸாக ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடுறாங்க. ஆனால் இந்தியாவை தாண்டி அதர் கண்ட்ரி எங்கேயாவது வந்து நீங்கள் கிரிக்கெட்டை பற்றி யோசிச்சிருக்கீங்களா? அதர் கண்ட்ரினா நான் வந்து சைனா, ஆஃப்ரிக்கா அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டில் வராத ஒரு கண்ட்ரியெல்லாம் பற்றி பேசலை. ஆனால் கிரிக்கெட் விளாடுற, கிரிக்கெட்டில் மெயினாக இருக்கிற ஒரு கண்ட்ரியாக தான் நான் சொல்ல போகிறேன். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸு, ரெண்டாவது சவுத் ஆஃப்ரிக்கா. இந்த வெஸ்ட் இண்டீஸு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கே வந்து கிரிக்கெட் அங்கெல்லாம் ரொம்ப ஒரு ஃபேமஸே கிடையாது. இந்தியாவில் வந்து இவ்வளோ ஃபேமஸ். இந்தியானா இந்தியா மட்டும் இல்லை, பக்கத்தில் பாகிஸ்தானு, பங்களாதேஷ் இந்த மாதிரி ஒரு ஆசியன் கண்ட்ரி ஒரு ரெண்டு மூணு கண்ட்ரியில் நல்ல ஃபேமஸ்ஸு. அவ்வளோ கூட்டம் வருது, க்ரௌடு வருது. ஆனால் என்றைக்காவது நீங்கள் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட்டில் வந்து க்ரௌடெல்லாம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச் நடக்கும்போது அங்கே உள்ள க்ரௌடை யோசிச்சு பார்த்து பார்த்துருக்கீங்களா? அங்கே கூட்டம் வந்தாலும் அங்கே வர்றது மேக்ஸிமம் இந்தியன் க்ரௌடாக தான் இருக்கும். அதர் கண்ட்ரியில் அந்த கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஸ்போர்ட்ஸே கிடையாதுன்னு கேவலமாக நினைக்கிற ஒரு நிலமை தான் இருக்குது. இப்போ வந்து ரீசெண்டாக நடந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் வந்து அமெரிக்கான்னு ஒரு டீமை கொண்டுகிட்டு வந்தாங்க. அந்த அமெரிக்கா டீமில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இருந்தது வந்து இந்தியன்ஸு தான் நிறைய பேர் இருந்தாங்க, அங்கே இருக்கிற இந்தியன்ஸு. இப்போ மற்ற கண்ட்ரிலாம் பார்த்தோன்னு வச்சிங்களேன், ஒரு ரொம்ப சின்ன கண்ட்ரிலாம் இருக்கும், யூஏஇன்னு வைங்க, ஜிம்பாப்வே, இந்த மாதிரியான கண்ட்ரிலாம் கிரிக்கெட் எப்படி இருக்கும்னா அங்கே ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு வந்து அது ஒரு பெர்மனெண்ட் ஜாப்பே கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கிரிக்கெட்னா அவர் வந்து ப்ரொஃபஷனல் கிரிக்கெட்டராக இருப்பார். அவருக்கு வந்து அதுதான் தொழில், கடைசி வரைக்கும் அவர் கிரிக்கெட்டு ரிலேட்டடாக தான் இருப்பார். ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கேமு. அவங்களுக்கு வந்து கிரிக்கெட் ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான். ஒன்று ரொம்ப கம்மியான டைமில் தான் விளாடுவாங்க, அப்படின்னா சீசன் அப்போ மேட்ச் அப்போ மட்டும்தான் ப்ராக்டிஸ்லாம் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்க வந்து ரொம்ப சொதப்புறது, அந்தளவுக்கு கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கிறது. அந்த நாட்டிலே வந்து கிரிக்கெட்டை நல்லா கொண்டாடுறாங்க, நல்லா ஃபேமஸ் ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து நிறையா கூட கொஞ்சம் அந்த ஸ்பான்சர் கிடைக்கும். நிறையா விதத்தில் வந்து அவங்களுக்கும் புது புது பிளேயரு, பெஸ்ட்டான பிளேயர்லாம் உருவாங்க உருவாகுவாங்க. மெயினாக வந்து அந்த கிரிக்கெட்டில் அந்த நாட்டிலலாம் வந்து கிரிக்கெட் டவுனாக இருக்கிறதுக்கு ரீசனே வந்து அங்கே உள்ள மக்கள் அந்த ஸ்போர்ட்ஸை விரும்பாதது தான். ஒருவேளை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு அதில் வந்து நாட்டம் அந்தளவுக்கு இருக்காது. நீங்கள் நினைக்கலாம் ஒருவேளை கிரிக்கெட்டை பற்றி நல்லா தெரியுது, அவங்க ரெண்டு டைம் பார்த்தாங்கன்னா பிடிக்கும் அப்படின்ட்டு. அப்படி இல்லை, அவங்க பார்த்தும் அவங்களுக்கு வந்து அது மேலே இன்ட்ரெஸ்ட் வராமல் இருக்கிறதுனால தான் அதர் கண்ட்ரிலலாம் வந்து அதெல்லாம் இது வந்து ஒரு கேம், அவ்வளோதான். இப்போ இந்தியாவிலே வந்து நிறையா கேம் இருக்குது, குண்டெறிதல் அது இதுன்னு ஏகப்பட்ட கேம் இருக்குது. மற்ற எந்த கேமை விட கிரிக்கெட்டை மட்டும்தான் கொண்டாடுறாங்க. ஏன் ஃபுட்பாலே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக ஃபுட்பாலுக்கு தான் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் வந்து ஃபுட்பாலு பார்க்குறது வந்து ஆட்கள் ரொம்ப கம்மி தான். அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இது ஒரு சாதாரண ஒரு கேம், இன்ட்ரெஸ்டிங் இல்லாத ஒரு கேம், அவ்வளோதான். அதனால தான் வந்து மற்ற கண்ட்ரியில் மெயினான கண்ட்ரி வந்து நிறைய இருக்குது, வெஸ்ட் இண்டீஸு, சவுத் ஆஃப்ரிக்கா, அது போக இன்னொரு ரெண்டு மூணு கண்ட்ரி. ஏன் இங்கிலாந்து கூட இந்தியா அளவுக்குலாம் வந்து ரொம்ப கிரிக்கெட்டை கொண்டாடுறதுலாம் இல்லை. இங் இங்கிலாந்து தான் வந்து இந்தியாவை கிரிக்கெட்டை கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க இங்கிலாந்துக்காரங்க. ஆனால் அவங்க கூட இந்த அளவுக்கு கிரிக்கெட்டை கொண்டாடலை, இந்தியா தான் அதிகமாக கொண்டாடுறாங்க. இந்த வெஸ்ட் இண்டீஸு சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் நடக்கிற பாலிடிக்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும். அங்கே வந்து சேலரி ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க, பிளேயரை மதிக்க மாட்டாங்க, பிளேயரை தேவையில்லாமல் டீம் விட்டு தூக்குவாங்க. இது எல்லாத்துக்குமே மெயினான ரீசன் வந்து அங்கே வந்து கிரிக்கெட் ஒரு கேமே கிடையாது, ஒரு ஸ்போர்ட்ஸே கிடையாது. அது வந்து இதில் யாரும் மதிக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு ரீசனால தான் வந்து அங்கே ரொம்ப ரொம்ப கிரிக்கெட்லாம் யாரும் மதிக்கிறது இல்லை.
இப்போ பெரிய பெரிய பிளேயர்லாம் பார்த்தா அவங்களுக்கே ஒரு மரியாதையே கிடைக்காது. இப்போ பிராவோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளேயரு, பொல்லார்டு அவங்களாம் சும்மா வெஸ்ட் இண்டீஸ் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்களாம் சும்மா வெளியே தூக்கிடுவாங்க. அதுமாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா டீமை பொறுத்த வரைக்கும் ஃபாஃப் டூ பிளேசிஸ்லாம் நல்லா விளாடுவார், அவரெலாம் தூக்கிட்டாங்க. ஏபி டிவிலியர்ஸு இந்த மாதிரி ஒரு சில பிளேயர்லாம் மதிக்கவே மாட்டாங்க. ஏபி டிவிலியர்ஸு போயிட்டு மறுபடியும் வேர்ல்டு கப்பில் நான் ரெண்டாவது வந்து ஜாயின் பண்ணுறேன்னா கூட அவர் வந்து பண்ணலை. அந்த மாதிரி அவங்க வந்து இது அந்த கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஸ்போர்ட்ஸும் கிடையாது, இவங்களுக்கு ஒரு மரியாதையும் கிடையாது. Thank you for வாட்சிங்.